இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியிலே விஷசாராயம் குடித்து 58 பேருக்கு மேலாக இறந்திருக்கிறார்கள். அதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய், தாயாய், தந்தையாய் இந்த இயக்கத்தை கட்டி காக்கின்ற காவல் தெய்வமாய் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பிலே இன்றைய தினம் இன்னும் சிறிது நேரத்திலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் துவங்கவிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது என்கிற செய்தியினை கேள்விப்படுகிற போது, காவல்துறை அதிகாரிகள் பேசுகிற போது, உங்களுக்கு அனுமதி இல்லை, மேடை அமைக்கக்கூடாது, பதாகைகள் ஏந்தக்கூடாது, கொடி நடக்கூடாது என்கிற கட்டளைகள் எல்லாம் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணி வகிக்க கொண்டக்கூடிய கூட்டணி கட்சிகளின் சார்பிலே நேற்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்திலே மாபெரும் மேடை அமைத்து அலங்காரங்கள் எல்லாம் செய்து ஒலிபெருக்கிகள் வைத்து பதாகைகளை கட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கூட்டணி கட்சிகளுக்காக ஒரு நியாயம், ஒரு சட்டமும், எதிர்க்கட்சிகளுக்காக ஒரு சட்டமும் என்கிற நிலைப்பாடு தவறானது. ஆகவே காவல்துறை இந்த நிலைப்பாட்டை களைய வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்கான கொடுக்கப்படிய உரிமைகளை, மக்களுக்காக போராடக்கூடிய உரிமைகளை கண்டிப்பாக கொடுத்து தர வேண்டும். ஆகவே இதையும் தாண்டி அதையும் மீறி இன்னும் சிறிது நேரத்திலே இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், எங்களையெல்லாம் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க இளம் தலைவர் எங்கள் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்திலே இந்த வள்ளுவர் கோட்டத்திற்கு வருகை தந்து கள்ளக்குறிச்சியின் மரணங்களுக்கு நீதி கேட்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் துவங்க இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது? ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் அங்கே கள்ளக்குறிச்சியிலே இது மரணம் நிகழ்வதாக இல்லை. கள்ளக்குறிச்சியிலே அங்கே கள்ளச்சாராயம் சகஜமாக புழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், விஷசாராயம் சகட்டுமேனிக்கு புழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உயர்நீதிமன்றத்தின் வளாகத்திற்கு பின்னாலே கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சவால் அல்ல, ஆட்சியாளர்களோடு கள்ளச்சாராய விற்பனையாளர்களை வைத்திருக்கிற கூட்டு என்றுதான் பொருள். ஆகவே ஆட்சியாளர்களுக்கும் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் நடைபெறுகிற இந்த கூட்டு, இந்த கூட்டணி எப்படி இந்த தமிழகத்திலே எப்படி ஒரு சுகாதாரமான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்பதனை நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். 58 பேர்களை பழிவாங்கியிருக்கிற இந்த கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் டிஜிபி அவர்களுக்கும் தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்று மக்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். 3 நபர்கள் இறந்த பொழுதே அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் சொல்லுகிறார், இது விஷசாராயத்தினால் இந்த மரணம் நிகழ்ந்தது அல்ல, இது மர்ம மரணம், அதை காரணம் விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என்று சொன்னாரே மாவட்ட ஆட்சித் தலைவர். அவர் விரைந்து கள்ளச்சாராயத்தினால் இந்த உயிர் போயிருக்கிறது என்று சொன்னால், உள்ளபடியே 58 உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஒலிபெருக்கி மேளம் கள்ளக்குறிச்சி முழுவதுமாக இங்கே விஷசாராயம் பக்கத்திலே நடமாடி கொண்டிருக்கிறது. விஷசாராயம் குடித்துதான் மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதனை மாவட்ட ஆட்சித் தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் அங்கே கள்ளக்குறிச்சி பகுதி மக்களுக்கு தெரிவித்திருந்தால் இந்த 58 உயிர்கள் பறி போயிருக்காது என்பதனை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார் அவர்கள் பல்வேறு கண்டன அறிக்கையின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆட்சியாளர்களுக்கு இந்த உயிர் பலி ஒரு நியாயமான உயிர் பலியா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் கேட்கிற நியாயமான கேள்வி அல்ல. எங்களுடைய பணிவான கண்டனமான ஒரு குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஆட்சியா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பிலே வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடி விடுகிறது என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்தித்தாள்கள் மூலமாக, தொலைக்காட்சி வாயிலாக, நீங்கள் யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டீர்களே ஆனால் தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில்தான் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை தமிழ்நாடு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராய் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதாகையில் ஏந்தி தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று மார்த்தட்டிக் கொள்வார். தன்னுடைய தங்கை கனிமொழி அவர்கள் தமிழகத்திலே அதிகமாக விதவைகள் வாழுகிற மாநிலம் தமிழ்நாடு, ஆகவே இனி விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டிலே வாழ மாட்டார்கள், நாங்கள் ஆட்சி பொறுப்பிலே வந்தால் நிச்சயமாக தமிழகம் முழுவதும் நாங்கள் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னாரே அன்பு தங்கை, அன்பு அக்கா, சொர்ண அக்கா கனிமொழி அவர்கள். ஆனால் இன்று தொலைக்காட்சி நண்பர்களெல்லாம் நிருபர்களெல்லாம் கேள்வி எழுப்புகிற போது அங்கே மைக்கை நீட்டிக்கொண்டு ஓடினால் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார் அந்த சொர்ண அக்கா கனிமொழி அவர்கள். ஆகவே ஆட்சி பொறுப்பில் இல்லாத போது ஒன்றையும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றையும் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தில்லுமுள்ளு என்பதனை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை நகரம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் கஞ்சா வியாபாரம் படுஜோராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குட்கா வியாபாரம் படுஜோராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சந்து வந்தாலெல்லாம் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. 58 உயிர்கள் மாண்ட பிறகும் இன்னும் தமிழ் கள்ளக்குறிச்சி பகுதியிலே சாராயம் விற்று கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களிலே சாராயம் விற்று கொண்டிருக்கிறார் என்று சிபிசிஐடி போலீசார் அங்கே ஆங்காங்கே கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் சிபிசிஐடி விசாரணை அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இந்த விஷசாராயத்திலே கள்ளச்சாராயத்திலே தொடர்பு இருக்கிறார்கள், அவர்கள்தான் இந்த கள்ளச்சாராயத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று செய்தி வந்த வண்ணம் உள்ளது. பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சிபிசிஐடி விசாரணை என்பது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை வசம் இருக்கிறது.
ஆகவே இதற்கு நீதி கிடைக்காது. ஆகவே சிபிஐயிடம் இந்த விசாரணையை ஒப்படைத்து முழுமையான விசாரணை நடைபெற வேண்டும். கள்ளக்குறிச்சி 58 பேர் மரணங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே நிலையான ஆட்சி, நீதியான ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால், ஆவின் கடைமணி உகிநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆளியின் மடித்தொன் என்று சொன்னார்களே, ஒரே ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேருக்காலில் அழைத்துக் கொன்ற மனுநீதி சோழன் வாழ்ந்த நாட்டிலே பிறந்தவன் நான் என்று சொன்ன மறைந்த முதல்வர் கருணாநிதியின் மகன் என்ற நிறுவனம் நிரூபிக்க வேண்டுமானால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிசிஐ விசாரணை தள்ளிவிட்டு சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டுமாய் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். இந்த கள்ளச்சாராயத்திற்கு உடந்தையானவர்களை கைது செய்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனை பெற்றுத் தருவதற்கான வழிவகை செய்ய வேண்டுமாய் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே இன்னும் சிறிது நேரத்திலே எங்களுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், எங்களுடைய இளைய கேப்டன், எங்களுடைய இளம் தலைவர் தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் சிறிது நேரத்திலே எங்கள் வருகை தந்து இந்த நுங்கம்பாக்கத்திலே வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறுகிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கண்டன உரையாற்றுவார் என்பதனை தெரிவித்துக் கொண்டு இன்னும் சிறிது நேரத்தில் வருகை தருவார்கள். அது சமயம் நம்முடைய தொண்டர்களெல்லாம் அமைதி காத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டுமா உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இதே இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, ஸ்டேஜ் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. நேற்று நேற்று ஈவினிங் 6 மணிக்கு நடந்தது.
நேற்று ஈவினிங் 6 மணி.
இன்னைக்கு ஏன் நீங்களும் அதே கண்டன ஆர்ப்பாட்டம் தான் நடத்துறீங்க? எதுக்காக வந்து காவல்துறை வந்து உங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு?
இதைத்தான் வந்து எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அவர்கள் சொல்லிக்கொள்வதெல்லாம் தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சிகளை முடக்குகிறார்கள், எங்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள், நியாயம் கிடைக்கவில்லை என்று சட்டையை கலட்டிட்டு ஓடி வருவார். ஆனால் அதே சமயத்தில் ஆளுங்கட்சியில் வந்து அதிகார வர்க்கத்தில் ஆளுங்கட்சியாக அமர்ந்த பிறகு அவங்களுடைய ஆளும் கூட்டணி கட்சிகளுக்கு அந்த அனுமதி தரப்படுகிறது என்று சொன்னால் இது நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கையில் சுண்ணாம்பு தடவுற கதையாக இருக்குது. இது எப்பயுமே மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடக்கூடியவர்களை ஒடுக்கவும் கூடாது, தடுக்கவும் கூடாது. ஆனால் இங்கே நடக்கிற காவல் கண்காணிப்பாளர் இங்கே வந்தார் இன்றைக்கி, அசிஸ்டன்ட் கமிஷனர் இப்போ கொஞ்சம் என்கிட்ட பேசினாங்க. இன்றைக்கி உங்களுக்கு மேடை போடுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறார்கள், கொடிக்கம்பம் நடுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறார்கள், பேனர் வைப்பதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதே சமயம் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த மாபெரும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்களுக்கு அனுமதியா? அவர்கள் மேடை, பெரிய மேடை போட்டிருந்தார்கள். ஒரு பெரிய பெரிய மேடை போட்டு பெரிய பெரிய நாற்காலிகளில் அமர்ந்து பெரிய பெரிய வாகனங்களிலே வந்திருந்தார்கள், அவர்களுக்கு அனுமதி. ஆனால் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு காவல்துறை எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு இலக்கணமாய் வாழ்ந்து காட்டி பல்வேறு திரைப்படங்களிலே காவல்துறை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதனை அடையாளப்படுத்தி காட்டிய எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய இந்த படைக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் உள்ளபடியே யார் வெட்கப்பட வேண்டும் என்பதனை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமாகிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள், உங்களுடைய கூட்டணி கட்சியினருக்கு நீங்கள் அனுமதி தருகிற போது மக்களுடைய பிரச்சனைக்கு, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு 58 பேரை பழிவு கொண்டும் அவர்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் நீங்கள் மீண்டும் இந்த நாட்டிலே முதலமைச்சராக வர முடியாது என்பதனை இந்த நேரத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.